வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பைரெட்டிபள்ளி ஆட்டுச்சந்தை. சனிக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த சந்தையில் ஆடுகளோ குட்டிகளோ வாங்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சித்தூர் மாவட்டம் பழமனேர் தாலுக்கா. இதான் நீங்கள் வந்து பைரெட்டிப்பள்ளின்னு கூகுள் பண்ணாலே உங்களுக்கு பக்காவாக ரூட்டு கிடச்சிரும். சென்னை பெங்களூர் பைபாஸ்லேருந்து நீங்கள் உள்ளே போக வேண்டியிருக்கும். தெளிவான குட்டிங்க, என்ன மாதிரி தரத்தில் குட்டி வேணுமோ இருக்குது. நாங்கள் கூடூரில் போய் பார்த்தோம், அங்கே விலை ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த குட்டியை வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்து பெருசாக எதுவும் சம்பாதிக்க முடியும்னு கான்ஃபிடென்ட் வரல. அதுக்கப்புறம் சரி இந்த ஒரு சந்தை தானா, இது சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது, அங்கே கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது, நம்ம வேறு ஏதாவது சந்தையை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு விசாரித்ததில் தான் இந்த சந்தைக்கு வந்தோம். இங்கே அதை விட கூட இருக்குது. அதாவது இது மாதிரி வளர்ப்பு குட்டிகளை தேடி வர்றாங்க அப்படின்றத அங்கே உள்ள வியாபாரிகள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே மதிப்பு வச்சு சராசரி குட்டிகளை சொல்கிறாங்க. தெளிவாக உள்ள குட்டிகள்னால் பக்ரீத்துக்கு நீங்கள் என்ன விலைக்கு விற்பீங்களோ அந்த விலையை இப்பயே எதிர்பார்க்குறாங்க. அதான் உண்மை. கிட்டத்தட்ட இப்போ இந்த வரிசையாக இருக்கிற குட்டிங்கள்லாம் குட்டிங்களில் குறையே கிடையாதுங்க. குட்டிங்கள்லாம் தெளிவாக நல்லா இருக்குது. இந்த குட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஆனால் 12,000 10,000 ரூபாய்க்கு மேலே தான் குட்டி, ஒரு குட்டியோட விலை. இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் ஒரு 10 கிலோ கறிக்கு மேலே வர்ற மாதிரி குட்டிங்க இருந்துச்சு. இப்போ இந்த பார்க்குறீங்க பாருங்கள், இந்த எல்லாம் வந்து 27,000 விலை சொல்கிறாங்க. எங்களுக்கு அது என்ன மதிப்பில் சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு எங்களுக்கு புரியல. நாங்கள் குட்டி வாங்கவும் இல்லை, ஒரு குட்டி கூட நாங்கள் வாங்கலை, வந்துட்டோம். இந்த குட்டி வந்து கொஞ்சம் ஒருத்தர் வளர்த்து கொண்டு வந்திருந்தார், 17,000 விலை சொன்னார் குட்டி. இதெல்லாம் வந்து ஜோடி 35,000 40,000 அது மாதிரி விலை சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தமிழ்நாடு பார்டரில் ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய இடத்துல உள்ள ஆந்திரா சந்தைகளுக்கு போய் குட்டி வாங்குறதுன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு சரியானதாக படல. தாயாடுகள்லாம் இந்த சந்தைக்கு ஒன்றும் பெருசாக வரல. பக்ரீத்துக்கு குட்டி வாங்கி வளர்க்கணுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கான பொருட்கள் மட்டுமே கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கீங்கன்னா போய் விலை விசாரித்து பாருங்கள். இதுக்குன்னு நீங்கள் மெனக்கெட்டு ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு போக தேவையில்லை. அதுக்கு தமிழ்நாட்டில் நம்ம ஊருங்களில் கிடைக்கிற சந்தைங்களில் கிடைக்கிற குட்டிங்களே வந்து கறி மதிப்புக்கு மேலே ஒரு 1000 500 வரைக்கும் கொடுத்து வாங்கி வளர்த்தா கூட தப்பு கிடையாது. இங்கெல்லாம் டபுள் விலையாக சொல்கிறாங்க.
நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம், நாங்கள் எதுவும் குட்டி வாங்கல. ஆனால் குட்டிகள் ரொம்ப தரமாக இருக்குது. தரமாக இருக்குன்றதுக்காக நம்ம கூட கொடுத்து விலை கொடுத்து வாங்கி அதை என்ன செய்ய முடியும்? நாளைக்கு வந்து விற்று தானே ஆகணும். ஒருவேளை நம்ம வந்து வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம், பக்ரீத்துக்கு நம்மளால் விற்க முடியலன்னா கறி விலைக்கு கொடுத்தா நம்ம செலவு பண்ண காசாக நமக்கு திரும்பி வரணும். அந்த மதிப்பு கூட இல்லாமல் நம்ம வந்து இந்த குட்டிங்களை வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு வரோம். நான் பார்த்தேன், இந்த சந்தையில் நிறைய ஆட்கள் வந்திருந்தாங்க, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆட்கள் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வாங்கிட்டா விற்றுடலாம். இந்த குட்டிகள் பாருங்கள், இது ரொம்ப தெளிவான குட்டிங்க. 27,000 சொன்னாங்க. அப்படியே குறைச்சாலும் ஒரு 1000 500 குறைப்பாங்க, அதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்கன்றது அவங்க பேசுகிறத வச்சு தெரியுது. நல்ல தெளிவான குட்டிங்க இருக்குது, பெருங்குட்டியாகவே இருக்குது. என்ன பெருங்குட்டியாக இருந்தாலும் 9 ரூபா 8 ரூபா இந்த ரேஞ்சுக்கு மேலே அந்த குட்டியை வாங்குறது அவ்வளோ நல்லதில்லை. அல்லது 10,000 கூட வாங்கலாம்னு வைங்களேன் பொறுக்கி எடுத்தால். ஆனால் இவங்க சொல்கிற விலை எங்கேயோ போகுது. இந்த விலைக்கெல்லாம் வாங்கி குட்டி வளர்த்து சம்பாதிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதுக்கு நம்ம ஒரு பக்கம் ராமநாதபுரம், இந்த பக்கம் சமயபுரம் சந்தை, இந்த மாதிரி சந்தைகள்லேயே பார்த்து தாராளமாக 15,000 16,000 கொடுத்தோம்னா இதே சைஸ் குட்டிங்களை வாங்கிட்டு போயிடலாம். நமக்கு வந்து லாபம் வருதுன்றது அப்புறம், நட்டம் கண்டிப்பாக வராமல் இருக்கும் நம்ம ஊர் குட்டிங்களில். இதெல்லாம் பாருங்கள், பால் குட்டி. இதெல்லாம் ஜோடி வந்து 17,000 18,000க்கு வந்து போகுது. யாரும் பெருசாக ஒன்றும் வாங்கிடலாங்க, எல்லோரும் விலையை விசாரிக்கிறாங்க, போகிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. வாங்குறதுக்கு முன்னாடி போய் பாருங்கள், பார்க்குறதுல தப்பு இல்லை. சுற்றி பார்த்துட்டு முடிவு பண்ணி கவனமாக செய்யுங்க. பார்க்கலாம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் எங்கேயாவது விசாரிக்கிறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். ரொம்ப நன்றி.